மகரம் ராசி இது வந்து ஒரு நிலம் ராசியா பார்க்கப்படுது. இந்த மகர ராசியோடைய அதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான். அதனாலதான் பாருங்க, இந்த மகர ராசி அன்பர்கள் நீங்க எப்பவுமே நீதிக்கும் கடமைக்கும் ஆஹ் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க. மகர ராசியில பிறந்தவங்க ரொம்பவுமே பொறுப்பானவங்களா இருப்பீங்க. கடின உழைப்புக்கு சொந்தக்காரங்களா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நிதானமாகவும் கவனமாகவும் செயல்படுத்தக்கூடியவங்க நீங்க. தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். லட்சியத்தை அடையிறதுல உறுதியா இருப்பீங்க. இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு? உங்கள் ராசி அதிபதியின் கிரக நிலை தாக்கம் எப்படி அமைய போகுது? இந்த மாதம் குடும்பம், காதல், நிதி நிலைமை, தொழில், வியாபாரம் இதுலலாம் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும்? இந்த மாசத்தின் கிரக நிலை அமைப்பு என்ன மாதிரியான தாக்கத்தை உங்களுக்கு இப்ப கொடுத்துருக்கு? இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதுனால சனிக்கிழமையில நீங்க சனி பகவான் வழிபாடு செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற்று நலமுடன் வாழ முடியும். இப்ப கூட உங்களோட மனசுல ஆள் மனதுல பிரார்த்தனை ஒண்ணு நினைச்சுக்கிட்டு ஓம் கம் சனி பகவானை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சனி பகவானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக எல்லாமே நல்லதா நடக்க சனி பகவானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். நீங்க கேட்கிற ஒவ்வொரு நல்ல விஷயத்தையுமே கொடுக்கக்கூடிய வல்லமை சனி பகவானுக்கு உண்டு. மகர ராசி என்பர்கள் கடமை உணர்வு இருக்கும், பொறுப்புணர்ந்து செயல்படுப்பீங்க. கடின உழைப்பு உங்ககிட்ட இருக்கும். எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்திலுமே தயக்கம் காட்ட மாட்டீங்க. எல்லா விஷயத்தையுமே திறமையா செஞ்சு முடிப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் உங்கள் ராசி அதிபதி தான். பொதுவாக மகர ராசியில பிறந்தவங்க சனி பகவானின் ஆதிக்கம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலுமே விடாமுயற்சியோடு பொறுமை நிறைந்தவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு செயலையுமே ரொம்பவும் கவனமா நிதானமா செய்வீங்க. கடின உழைப்பு லட்சியம் உங்ககிட்ட இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதுல வல்லவர்களா இருப்பீங்க. ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா அதை வெற்றிகரமா முடிக்கிற வரைக்கும் விடவே மாட்டீங்க. எதையுமே நிதானமா அணுகுமுறை செய்வீங்க. உங்களோட இலக்கு ரொம்பவுமே கடினமா இருந்தா கூட தயங்காம செய்வீங்க. தெளிவான லட்சியம், அதை அடைவதற்கு அயராது உழைக்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கும். எல்லோருக்குமே நம்பகமானவங்களாகவும் விசுவாசமானவங்களாகவும் மகர ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளால செய்ய முடியும் அப்படின்னு ஒரு வலுவான தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். நேர்மையானவங்களாகவும் வெளிப்படையானவங்களாகவும் இந்த மகர ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கவனமா கையாளுவீங்க. எல்லாத்தையுமே திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க. ஆனா எல்லோரையும் எளிதில் நம்ப மாட்டீங்க.
பொறுமை, விடாமுயற்சியோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு? மனித நேயத்தோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த மாத கிரக நிலை அமைப்புகள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத வாங்க நாம் விரிவாக பார்க்கலாம். உங்களோட தனிப்பட்ட ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சா, உங்களோட சொந்த ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சிக்கணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் உங்களோட ஜாதகத்தை கணிச்சிக்கலாம். இதுக்கு நீங்கள் ரொம்ப அலைய வேண்டியதே இல்லை. நிறைய பேர்த்தோட ஜாதகம் பார்த்து எந்த ஒரு விஷயமும் முன்னேற்றமாக நடக்கலை அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுக்காக பாருங்கள், அலையவே தேவையில்லை. ஃபோன் மூலியமாகவே உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் நீங்கள் கணிச்சிக்கிற வகையில் இந்த நம்பர் உதவியாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சிக்கோங்க. நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே அவங்களோட ஜாதகத்தை கணிச்சு இப்போ உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதாக சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கு பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. வாங்க நம்ம இப்போ கிரகநிலை உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனியோடு ராகுவும், அதாவது சனி பகவான் வக்கரத்துல இருக்கிறாரு. சனிதான் உங்கள் ராசி அதிபதி, இப்போ வக்கர இயக்கத்துல இருக்கிறாரு. ரணருண ரோகஸ்தானத்துல குருவும் சுக்கிரனும், கலஸ்திரஸ்தானத்தில் புதனும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும், பாக்கியஸ்தானத்துல செவ்வாயும், இந்த மாதிரி கிரகநிலை அமைஞ்சிருக்கு. ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் கலஸ்திரஸ்தானத்திற்கு மாறும் பொழுது கலஸ்திரஸ்தானத்தில் இருந்த புதன் அஷ்டமஸ்தானத்துக்கு போறாரு. அதுக்கப்புறம் அஷ்டமஸ்தானத்திலிருந்து புதன் பாக்கியஸ்தானத்துக்கு மாற போறாரு. பாக்கியஸ்தானத்திலிருந்து புதன் தொழில் ஸ்தானத்துக்கும், கலஸ்திரஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துக்கும் மாறி மாறி போகக்கூடிய நிலைமையில கிரகநிலைகள் மாற்றம் இந்த மாதம் ஏற்படும். இப்ப சொன்ன கிரகநிலை அமைப்பும் இந்த கிரகநிலை மாற்றங்களும் தான் இந்த மாதம் உங்களுக்கு பலன்களை ஏற்படுத்த போகுது. அது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, நீங்க அதை யோசிச்சு செய்யறது நல்லதா இருக்கும். எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் மனஸ்தாபம் வரும். மற்றவங்களோட பேச்சு உங்களுக்கு கோபத்தை கொடுக்கும். கோபமா பேசுறதை தவிர்த்துட்டு நிதானமா பேசி செயல்பட்டீங்கன்னா எல்லா விஷயத்திலையுமே நீங்க காரிய வெற்றி பெற முடியும். எந்த விஷயத்திலையும் ரொம்பவுமே எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஏன்னா வீண் குற்றச்சாட்டுக்கு கூட ஆளாகலாம். அதனால தான் கவனமா இருங்கன்னு சொல்றோம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர் பயணம் செல்லும் வாய்ப்பு உருவாகும். பயணம் செல்லும் பொழுதும் வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமா இருக்கணும். வேலை செய்யும் இடத்தில் இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு வாடிக்கையாளர்கள்ட்ட நிதானமா பேசி அனுசரிச்சு சென்றால் நன்மையை பெற முடியும். வாடிக்கையாளர்களுக்கு நிறைய சலுகைகளை அறிவிங்க. அதிக வாடிக்கையாளர்கள் உருவாகக்கூடிய காலகட்டம் இது. இதனால் வியாபாரம் அபிவிருத்தி அடையும். குடும்பத்துல ஏதாவது ஒரு வகையில சின்ன சின்ன திடீர் சச்சரவு, சண்டை, சலசலப்பு வரலாம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களோட உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சின்ன சின்ன உடல் உபாதை, குழந்தைகள் இருந்தாங்களா சின்ன சின்னதாக ஏதாவது அடிபடுறது இது மாதிரி ஆகும். கொஞ்சம் கவனமா இருங்க.
உங்களுடைய பொருட்களை கவனமாக பார்த்துக்கணும். அது வெளியூர் பயணம் செய்யும் பொழுதெல்லாம் கைப்பொருட்களை கவனமாக வச்சுக்கணும். பெண்களுக்கு கோபத்தை தவிர்த்து நிதானமாக பேசுறது காரிய வெற்றிக்கு உதவியாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். வெளிநாடு பயணங்கள் இனிதே நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப நாளாக இருந்து வந்த பிரச்சனை விலகும். திடீர் செலவுகள் ஏற்படலாம், கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு திட்டமிட்டு பாடங்களை படிக்கிறது வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரம் காட்டாம நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. இந்த மாதம் உடலில் இருந்த நோய் ஒவ்வொன்றா மறைய தொடங்கும். சின்ன சின்ன உடல் உபாதை தான் வரும், அது பெருசாக பாதிப்பை கொடுக்காது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். எதையும் சிந்திச்சு செயல்பட்டால் நல்லது. சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்முறைகளை மாற்றிக்கிட்டா நன்மையை பெற முடியும். இந்த மாதம் சுகம் உண்டாகும், மகிழ்ச்சி பெருகும், பொருள் வரவு இருக்கும். பழைய பாக்கி வசூலாகும், புகழ் தேடி வந்து சேரும். ஒரு பெரிய அரசியல் கட்சி அல்லது அரசாங்கத்தின் மூலம் நல்ல பயன் கிடைக்கும். இந்த மாதம் சகோதரத்தின் வெளிநாடு பயணம் இனிதே நடக்கும். சுயசார்பு தன்னிறைவு உருவாகும். தைரியம் பளிச்சிடும். புதிய வழக்குகளை சந்திக்க நேரிடலாம், கவனமா இருங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை நீங்கும். உடலில் சின்ன சின்ன உபாதை ஏற்பட்டு நீங்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய், புதன், வெள்ளி. இந்த மாதம் ஏற்படும் பிரச்சனைகள் தீர பரிகாரம் என்ன செய்யலான்னு பார்த்தா, சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வணங்கி வருவதன் மூலம் எல்லா காரியத்தையுமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பை பெற முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மாதம் வந்து மகரம் ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரி அமைப்பு இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே உறுதியாக இருந்து உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கக்கூடியவங்க தான் நீங்கள். நீங்கள் இந்த மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய கிரக அமைப்பு உருவாகியிருக்கு. ராஜ கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனாலையும் ஞான மோட்சக்காரகன் கேதுவும் அங்கேயே இருக்கிறதுனாலையும் உடல்நிலையில் எதிர்பார்க்காத சங்கடம் வரலாம். நல்லா போயிட்டு இருந்த வேலையில சின்ன சின்ன தடை தாமதம் வரலாம். திட்டமிட்ட வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடிகளை உடைத்தெறியக்கூடிய ஆற்றல் இருக்கும். தைரியமா செயல்படுங்க, எல்லாமே சாதனையா மாற்ற முடியும். பாக்கியாதிபதி புதனின் சஞ்சாரம் சாதகமா இருக்கு. எவ்வளவு சோதனை வந்தாலுமே அதை சாதனையா படைக்கக்கூடிய அளவிற்கு அனுகூலமான நிலை உங்களோட வாழ்க்கையில இந்த மாசம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கும். எடுத்த வேலை வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் வரும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை வரும். வியாபாரிகள், கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கேட்ட இடத்திலிருந்து பண வரவு இருக்கும். எத்தனை நெருக்கடி வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உங்களோட நிலை மாறும். மாதம் முழுவதும் சுக்கிரன் சஞ்சாரம் எதிர்மறையா இருக்கிறதுனால உடல் நிலையிலையும் பண விவகாரத்திலையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து இந்த மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதம். குரு பகவான் சத்ரு சாணத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்ப்பு கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும். மறைமுக தொல்லை வரலாம், கவனமா இருங்க. நீங்க செஞ்சுட்டு வர தொழில முன்னேற்றம் இருக்கும். புதிய முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு குரு பகவானோட பார்வை பத்து பன்னிரெண்டு ரெண்டாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். குடும்பத்தில் நிம்மதியான சூழல் உருவாகும். கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கேது அமைப்பு உடல்நிலையில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த காலகட்டத்தில் வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானமாக செல்லணும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் வந்து இந்த மாதம் தைரிய வீரியக்காரகன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால எடுக்கும் வேலையில் சின்ன சின்ன இழுபறி வரலாம். எதிர்பார்த்த வருமானம் தள்ளி போகலாம். பொருளாதார நிலை சீராக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். வேலை செய்கிற இடத்துல வேலைகளில் மட்டும் முழு கவனம் செலுத்துங்க. அதே போல் வியாபாரிகள் கணக்கு வழக்குகளை சரியாக வச்சுக்கணும். இல்லைன்னா அரசாங்கத்துக்கு ஏதாவது இந்த அபராதம் கட்டக்கூடிய சூழல் வரலாம். கணக்கு வழக்குகளை கவனமாக இருங்க. ஞானக்காரகன் குரு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது மறைமுக எதிர்ப்பு கொஞ்சம் அதிகரிக்கும். அஷ்டம சூரியனும் கேதுவும் உங்கள் நிலையில பின்னடைவை ஏற்படுத்தலாம். முயற்சிகள் தடை வரலாம். கவனமாக செயல்பட்டால் நீங்கள் நன்மைகளை பெறலாம். எல்லா வகையிலும் நன்மைகள் பிறக்க உங்கள் ராசி அதிபதியை தொடர்ந்து வழிபடுங்க, நன்மை உண்டாகும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.